கவிப்பேரரசு கண்ணதாசன் அவர்கள் மனிதன் என்பவன் தெய்வமாகலாம் என்ற தலைப்பில் பாடல் இயற்றியிருப்பார். மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், வாரி வாரி வழங்கும் போது வள்ளலாகலாம், யாருக்கென்று அழுதபோது தலைவனாகலாம் என்று எழுதியிருப்பார். அவர் இந்த வரிகளை யாரை நினைத்து எழுதினாரோ தெரியவில்லை. ஆனால் அவர் அப்படி எழுதுவதற்கு முன்பே பிற உயிர்களுக்காகவே அழுது அழுது ஒருவன் தலைவனாகி இருக்கிறான், வாரி வாரி வழங்கி வள்ளலாகி இருக்கிறான். கவி பேரரசு கண்ணதாசன் சொன்னது போல் மனிதன் தெய்வமாகலாம் என்ற ஒரு கோட்பாட்டை இந்த பூமியிலேயே முதன் முதலாக வகுத்தான். மனிதன் தெய்வம் ஆவதற்கான எல்லா வழியையும் கற்பித்தான். முடிவில் அந்த மனிதன் தெய்வமானான்.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம்.
யாருக்கு தெரியும், கண்ணதாசன் நமது பெருமானை நினைத்து கூட எழுதியிருக்கலாம்.